ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நாம் இப்பொழுது பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா என்கிற சீரியலில் 14வது பதிவு இது. நம்ம இப்போது கர்மயோகா என்கிற மூன்றாவது அத்தியாயத்துள் நுழைகிறோம். இது அர்ஜுனன் சொல்கின்ற அர்ஜுனுடைய வார்த்தையோடு ஆரம்பிக்கிறது. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத் கர்மணஃ தே மத்தா புத்திர்ஜனார்தன தத்கிம் கர்மாணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. ஜாயசி சேத் கர்மணஃ தே மத்தா புத்திஹ ஜனார்தன தத்கிம் கர்மாணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. நம்ம ரெண்டாவது சாப்டத்தில் அந்த சாங்கிய யோகத்தில் நிறைய ஞானத்தை கொடுத்தான் கண்ணன். நமக்கும் தான் சொன்னான் கண்ணன். இதுலேருந்து நம்ம நிறைய பார்த்தோம். நாம் ஸ்தித பிரக்ஞா அப்படின்னு ஒரு வார்த்தை, சமாதிஸ்தஹா அப்படிங்கிற ஒரு இது, அதுக்கப்புறம் ஸ்திததீஹி அப்படிங்கிற இன்னொரு டேர்ம். இதெல்லாம் அர்த்தம் பண்ணுறதெல்லாம் ஒன்று தான். ஸ்தித பிரக்ஞானா நிலையான புத்தியை உடையவன் தான் அர்த்தம். சமாதிஸ்தஹா அப்படின்னா எப்பொழுதும் அமைதியாக எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு அமைதியாக இருக்கிறவன் சமாதிஸ்தஹா. ஸ்தித தீஹி, தீஹின்னா இன்டெலிஜென்ஸ், ரொம்ப ஸ்திரமான புத்தியை உடையவன் அப்படின்னு இந்த மூன்று பேரை சொல்கிறார். இதில் இந்த ரெண்டாவது சாப்டரோட கடைசியில் நாம் புரிஞ்சுக்கிறது என்னன்னா இதுதான் முக்கியமானது. இந்த ஸ்தித பிரக்ஞா அப்படிங்கிற நிலைமை தான் நமக்கு முக்கியமானது. நம்மளும் புரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனனும் அப்படி தான் புரிஞ்சுட்டான் போல இருக்குது. அதனால் அவன் சொல்கிறான் இந்த ஸ்லோகத்தில், ஜாயசி ஜாயசி சேத் கர்மணஹ தே மத்தா புத்திஹி ஜனார்தன புத்திர்ஜனார்தன தத்கிம் கர்மணி தத்தி கர்மாணி கோரே, கர்மாணி தான், கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. ஜனார்தனன் கூப்பிடுறார் அர்ஜுனன் கண்ணனை, கேசவன்னு கூப்பிடுறான். முதல் வரிக்கு என்னன்னு அர்த்தம்னா, தே மத்தா, தேன்னா உன்னுடைய, நீ புரிந்து கொள்கிறாய், நீ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற, நீ வந்து கருதுகிறாய். என்ன கருதுகிறாய் நீ? புத்தி, இந்த நிலையான புத்தி இருக்கே, அந்த ஸ்திரமான புத்தி இருக்கே, ஸ்தித பிரக்ஞா என்கிற நிலை இருக்கிறதே, அதுதான் கர்மணஹா. கர்மணன்னா செயலை விட, நாம் செய்கின்ற காரியங்களை விட ஜாயசி பிரதமையானது முக்கியமானதுன்னு சேத்து நீ நினைத்தால், சேத்துங்கிறது நீ நினைக்கிற அப்படின்னு நினைத்தால் அர்த்தம். அதாவது செயல்களை உடைய சிந்தனையே உயர்ந்தது என்று நீ நினைக்கும் பத்தி நினைக்கிற அந்த பட்சத்தில் தத்து தத்கிம் தத்து கர்மணி கோரே கோரே கர்மணி, இந்த சண்டை போடுறதுங்கிற இந்த வெகு கோரமான காரியத்தில் தத்கிம்னா அது அப்படி இருக்கிற பட்சத்தில், அது அவ்வாறு இருக்கிற, அதாவது ஸ்திர புத்தியே சிறந்தது செயலை விட என்று நீ நினைக்கிற பட்சத்தில் தத்கிம்னா அதான் அர்த்தம். அப்படி நினைக்கிற போது இந்த கோரமான செயலான இந்த யுத்தத்தில் மாம் என்னை நியோஜயசி கேசவ, ஏன் என்னை இந்த கோரமான யுத்த காரியத்தில் ஈடுபடுத்துகிறாய் அப்படின்னு கேட்டார். ஸோ இந்த கர்ம யோகாங்கிறதுனால இங்கே நமக்கு இந்த கர்மத்தை பற்றி பேசுகிற விஷயம் வந்துவிட்டது. இப்போ கிருஷ்ணன் பதில் சொல்கிறான். நாம் இந்த பகுதியில் சில முக்கியமான ஸ்லோகங்களை பார்ப்போம். லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயானக ஞானயோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயானக, மயானகன் அனக அதுக்கு அர்த்தம் வரேன். ஞானயோகேன ஞானயோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம் அப்படின்னு சொல்கிறார். அஸ்மின் லோகே இந்த உலகத்தில் த்விவிதா இரண்டு விதமான, த்வீனா ரெண்டு, விதானா இரண்டு விதமான, நிஷ்டா டிசிப்ளின்கள் ஆச்சாரங்கள், மயா புரோக்தா என்னால் சொல்லப்பட்டன, புறா முன்னமே, அனக அனக என்றால் பரிசுத்தமானவனே, பாவங்கள் இல்லாதவ, பல பாவங்கள் இல்லாத அர்ஜுனனே அப்படின்னு அர்ஜுனா அனகன்னு கூப்பிடுறார். ஞான யோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். இதான் ரெண்டு ரெண்டு. இது எதுக்கு இந்த ரெண்டு விஷயம், இந்த நிஷ்டா எதுக்கு ரெண்டு அப்படின்னா உண்மையை உணர்வதற்கு. அதுக்கு தான் புரியுதுங்களா? உண்மையை உணர்வதற்கு நமக்கு இரண்டு வழிகளை நான் முன்னமே புரோக்தான என்னால் சொல்லப்பட்டது, என்னால் விவரமாக சொல்லப்பட்டது. மயா புரோக்தா, அதை மயானா என்னால், அனக அர்ஜுனனேன்னு சொல்கிறார். அந்த ரெண்டு வழிகள் என்ன? ஞான யோகேன சாங்கியானாம். ஞான யோகேனன்னா ஞானத்தால் இந்த உண்மையை அறிய முயல்வது ஞானம். அது யாரு? சாங்கியானம். ஏற்கனவே அவ நிறைய யோஜனை பண்ணியிருக்கிறவா, ரொம்ப அறிஞர்கள். அவள்லாம் ரொம்ப தங்களுடைய தாட் ப்ராசஸில் இந்த உண்மை அறிவை உணர்வதற்காக முயன்று கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கு ஞான யோகத்தையும் யோகினாம் கர்மயோகேன. யோகினாம் அப்படின்னா யாரப்பா இந்த யோகினாம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, கண்ணனிடம் ஆர் தெய்வத்திடம் பக்தி செய்து அதனுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கர்மயோகம். இந்த கர்மயோகங்கிறது தான் ஒன்றும் இல்லை, எல்லா காரியத்தையும் பெருமானுடைய கைங்கரியமாக செய்வது. அந்த கைங்கரியத்தின் பலன் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் பெருமாள்கிட்டே விட்டு விடுவது. அதான் நம்ம கடைசியில் காயேன வாச்சா மனசேந்திரியர்வா நம்ம சொல்கிறோம் பாருங்க, அதனோட அர்த்தம் இது. அதுதான் அது பக்தி இருக்குது, அதுக்கான சில கைங்கரியம் இருக்குது, அதையெல்லாம் பெருமானுக்கே அர்ப்பணிப்பது அப்படின்னு அந்த யோகத்தை சொல்கிறார். இதுதான். ஸோ இப்போ அர்ஜுனனுக்கு என்னது யோகம் சொல்ல போகிற கர்ம யோகேனங்கிறத சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். சரி, அர்த்தம் ஸ்லோகத்தை இன்னொரு படிக்கிறேன். லோகே லோகேஸ்மின் லோகே அஸ்மின் அது லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா. நிஷ்டான்னா ப்ராக்டிஸ். அதான் நம்ம சொல்ல முடியும், நம்ம ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம் பாருங்க, அதான் நிஷ்டா. புறா முன்னமே புரோக்தா விரிவாக சொல்லப்பட்டது, மயா என்னால் அனக அர்ஜுனனேன்னு கூப்பிட்டுட்டு ஞான யோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். அது உண்மையை உணர்வதற்கு ஆன விஷயங்கள் இவைகள். எதுக்கோசம் இந்த நிஷ்டா அப்படின்னா உண்மையை உணர்வதற்கு.
இப்போ அடுத்த ஸ்லோகம் நம்ம 22வது ஸ்லோகத்தை பார்ப்போம். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவ ச கர்மணி. படிக்கிறேன். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவ ச கர்மணி. இப்போ கண்ணன் தன்னை பற்றி சொல்லிக் கொள்கிறார். த்ரிஷு லோகேஷு இந்த மூன்று உலகங்களிலும் நமே பார்த்த கர்த்தவியம் நான் செய்ய வேண்டியவைகள், தன்னுடைய கடமைகள் டியூட்டிஸ்னு ஒன்றும் இல்லை. நமே ந ஒன்றும் இல்லை, மே எனக்கு, பார்த்தா பார்த்தாஸ்தி அஸ்தின்னா இருக்கிறது, பார்த்தான்னு கூப்பிடுறார், அதோடு சேர்த்து அஸ்தியை சேர்த்து பார்த்தாஸ்தின்னு சொல்கிறார். அதாவது இன்று இந்த மூன்று உலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமைகள் என்று எதுவும் இல்லை. இதுதான் அர்த்தம். நமே மேனா எனக்கு, நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம், கர்த்தவியம்னா கடமைகள், த்ரிஷு லோகேஷு மூன்று உலகங்களில் கிஞ்சன எதுவும் இல்லை, நானவாப்தம் அவாப்தவ்யம், அவாப்தவ்யம் அடைய வேண்டியவைகள். நம்மளாம் புருஷார்த்தங்கள்னு சொல்லலாம். நமக்கு ஒரு வீடு வேணும், குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்லாம் நம்ம இதெல்லாம் அடைய வேண்டியவைகள்னு நம்ம வச்சுட்டு இருப்போம். அது மாதிரி நானவாப்தம் அடையாதது ஒன்றுமில்லை. அடையாததுன்னா அதாவது எதெல்லாம் அடைய வேண்டியமோ அதையெல்லாம் அடைந்து விட்டேங்கிறதுக்கும் நான் ந அனவாப்தம் அது கிடைக்காததுன்னு அர்த்தம். என்ன காரியங்கள்லாம் செய்வோம், எனக்கு என்னெல்லாம் கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைத்தது. அதான் புரியுதா? ஸோ நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவச்ச கர்மணி, இருந்தாலும் கர்மணி நான் செய்ய வேண்டிய கடமைகளில் வர்த்த நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஸோ கண்ணனுக்கும் சில டியூட்டிஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சுண்டும் இருக்கான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். இதுதான் அர்த்தம். நான் மூன்று உலகங்களிலும் செய்ய வேண்டியது என்னால் மட்டும் செய்யக்கூடியது என்று ஒரு விஷயமும் இல்லை. எதெல்லாம் கடமைகளை செய்து பெற வேண்டுமோ அவற்றையெல்லாம் பெற்றவனாகவும் இருக்கிறேன். இருந்தாலும் நான் இன்னும் என்னால் செய்யப்பட வேண்டிய சில கடமைகளை செய்து கொண்டிருக்கிறேன். வர்த்தனா எங்கேஜ், அதில் ஈடுபட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இது 22வது ஸ்லோகம். 27வது ஸ்லோகம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இது நமக்கெல்லாம் ஒரு கைடன்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். பிரகிருதேகே கிரியமாணானி குணைஹி கர்மாணி சர்வசக கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. திருப்பி படிக்கிறேன். பிரகிருத்தேகே கிரியமாணானி குணைஹி கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. பிரகிருத்தேகே அப்படின்னா இயற்கையினுடைய இயற்கையினால் உண்டாக்கப்பட்ட குணைகி குணங்களால், அதான் குணங்களால், குணைகி கர்மாணி கிரியமானானி காரியங்கள் செய்யப்படுகின்றன, அதான் அர்த்தம். கர்மாணி கிரியமானானி அதான் சர்வசா எல்லா காரியங்களும் இயற்கையினுடைய நம் இயற்கை நமக்குள் உண்டு பண்ணின அந்த குணங்களால் செய்யப்படுகின்றனன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இப்படி சொல்கிறேன், நான் உங்ககிட்ட பேசுறது நான் பேசலை, இயற்கை என்னுள் பொருத்திய குணங்களின் காரணமாகத்தான் நான் இப்படி பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் அப்படித்தான். நீங்கள் கேட்கவில்லை, உங்களில் இயற்கை பொருந்திய அந்த குணங்களின் காரணமாகத்தான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்னு அர்த்தம். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். பிரகிருத்தேகி கிரியமாணானி குணைஹி கர்மாணி சர்வசஹ அகங்கார விமூடாத்மா, அகங்காரம் உள்ளவன், விமூடாத்மா போதிய அறிவு இல்லாதவன் தான் சொல்கிறான். கர்த்தாகம், அகம் கர்த்தா, நான் செய்கிறேன் அர்த்தம். நான் தான் செய்தவன் சொல்கிறேன். கர்த்தாகம் கிதி மன்யதே, மன்யத்தேன யோசித்து கொண்டிருக்கிறான், நினைக்கிறான். அவ்வாறு அப்படி தீர்மானமாக இருக்கான், அப்படி நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற வந்து எண்ணத்தில் இருக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதா உங்களுக்கு? பிரகிருத்தேகே கிரியமாணானி குணைஹி கர்மாணி சர்வசஹ அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. சரியா படிச்சேன்னு நினைக்கிறேன். பிரகிருத்தேகே கிரியமாணானி குணைஹி கர்மாணி சர்வசஹ அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. இப்போ நம்ம பார்க்க போகிறது 37வது ஸ்லோகம். காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்தி ஏவம் இஹ வைரிணம். காம ஏவ குரோத ஏவ ரஜோகுணசமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்யேவம் இக வித்யேவமிக அப்படின்னு சேர்த்து படிக்கணும். வித்தி ஏவம் இக வைரிணம். காம ஏஷ, காமன ஆசை, குரோத ஏஷ கோபம், இது ரெண்டு தான் ரஜோகுண சமுத்பவா, ரஜோகுணத்தால் நமக்குள் உருவானது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னு மூணு குணம் ஒரு காம்பினேஷனில் நம்ம எல்லார்ட்டையும் இருக்குது. ரஜோகுணம் மேலெடுக்கிற போது நாம் என்னது, நான் தான் அதை முதல்ல இருக்கணும், நான் தான் இதை பண்ணேன் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் அதிகமாக இருக்கும். அப்புறம் காரியம் செய்யாத யாருக்கும் நீங்கள் செய்ய சொல்லி செய்யலைன்னா கோபம் வரும். இதெல்லாம் ரஜோகுணத்தினால் வந்து உண்டாகின்ற விஷயங்கள். ஸோ காம ஏஷ கோத ஏஷ காமோ அகார்ஷித் மன்யூர் அகார்ஷித் அப்படின்னு நமோ நமஹான்னு நாம் சொல்கிறோம். காமத்தால் உண்டானது, மன்யூரன்னா கோபம், கோபத்தால் செய்யப்படுகின்ற நம்ம காரியங்களெல்லாம் இப்படி தான் செய்யப்படுகின்றன. ரொம்ப ஆசையினாலோ இல்லை கோபத்தினாலோ நாம் சில காரியங்களை செய்கின்றோம், இல்லை பல காரியங்களை செய்கின்றோம், இல்லை எல்லா காரியங்களுக்கும் காரணம் இதுதான். ஸோ காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவா மகாசனம், ரெண்டும் மகாசனம். அசனம்னா சாப்பிட்றோன்னு அர்த்தம். இதில் நம்ம மகாசனஹான் சானா, சானான்னா சாப்பிட்றது. அதனால் என்ன பசி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் வாழ்க்கை, எவ்வளோ கொடுத்தாலும் போகாது, திருப்தி ஆகுது. மகோசனம் மகா பாப்மா, நம்மை பாவங்கள் செய்ய தூண்டுகின்றவை இவர்கள். வித்தி வித்தி ஏனம் இக வித்யேனமிக வைரிணம். வைரிணம்னா நம்முடைய எதிரிகள் என்று வித்தி தெரிந்து கொள். இகன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டில், இந்த உலகத்தில் இவைகள் என்றும் தான், இவைகள் இரண்டும் தான். வித்தி ஏனம்னா இந்த இரண்டையும், வித்தினா தெரிந்து கொள், இந்த இரண்டையும் வைரினம் என்று தெரிந்து கொள், நமக்குடைய எதிரிகள் என்று தெரிந்து கொள் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகம். காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுணசமுத்பவ மகாசனௌ மகாபாப்மா வித்யேவமிக அப்படிங்கிறது வித்தி ஏவம் இக, இகன்னா இந்த பூ உலகில் வைரினம் எதிரிகள் என்று தெரிந்து கொள்ளும் அப்படின்னு சொன்னார். இது வந்து நாம் 38வது ஸ்லோகத்துக்கு போகிறோம். புரிஞ்சுதா? தூம்ரேணா தூம்ரே சாரி தூமேனாவிரத வன்னிஹி ததா தர்சோ மலேன ச யதோல்பேனாவிருத்தோ கர்ப்பः ததா தேனதம் இகம் ஆவ்ருதம். இந்த அதான் சொல்ல வரேன். தூமேனாவிரியதோ தூம்ரேணாவியதோ அக்னிஹி அக்னிஹ யதா தர்சோ மலேன ச யதோல்பேனாவிருத்தோ கர்ப்பः ததா தேனம் இதம் ஆவிருதம். இந்த இனம்ங்கிறது, இதம்ங்கிறது என்ன? இந்த ஞானம், இந்த அறிவு என்பது ஆவிருதம். ஆவிருதம்னா மறைக்கப்பட்டிருக்கிறது, இல்லை எதையோ சூழ்ந்து இவ்வாறு சூழப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். உதாரணமெல்லாம் சொல்கிறேன். முதல்ல தூமேனாவிரியதோ அக்னி, தூமேன புகையினால் மறைக்கப்பட்டிருக்கிறது அக்னி. தூமேனாவிரத விரியதோ அக்னி ததா தர்சோ மலேன ச. தர்சஹா அப்படின்னா கண்ணாடி, நாம் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கேன், அது மலேனச்ச தூசியினால் அந்த கண்ணாடி முகம் பார்க்கும் கண்ணாடி மறைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி புகையினால் நெருப்பு மறைக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி தூசியினால் நிலைக்கண்ணாடி மறைக்கப்பட்டிருக்கிறதோ, அதே மாதிரி யதோல்பேனாவிருத்தோ, உல்பேனா அப்படிங்கிறது கர்ப்பம். அந்த தேல்பாயனாதர்மோ கர்ப்பா, எப்படி கர்ப்பப்பைக்குள் அந்த அந்த சிசு இந்த கர்ப்பா மறைக்கப்பட்டிருக்கிறதோ, ததா தேன கிதம் தேன தேன கிதம் ஆவ்ருதம், இதுவும் அது மாதிரி இந்த ஆசை கோபம் என்கிறவற்றால் மறைக்கப்பட்டிருக்கிறது ஞானம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். தூமேனாப்ரியதோ அக்னி யதா தர்சோ மலேன ச யதோல்பேனா ததோ விருத்தோ, விருத்தோன்னா மறைக்கப்பட்டு கவர் பண்ணியிருக்குன்னு மூடி இருக்கிறது அந்த கர்ப்பா. ததா தத சதா தேன கீதம் ஆவிருத்தம், தேனன்னா அவற்றால் புரிஞ்சுக்கலாம். காமமும் கோதமும் தான் உண்மையான அறிவை மறைத்து கொண்டிருக்கிறது. அடுத்தது நாம் 39வது ஸ்லோகத்தையும் பார்க்க போகிறோம். ஆவிருதம் ஞானம் ஏதேன ஞானினோ நித்யவைரிணம் காமரூபேண கௌந்தேய துஷ்பூரேண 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 அலேன ச துஷ்பூரேண அனேல ச அன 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 துஷ்பூரேண அனலேன ச. சரி, ஒன்றா படிக்கலாம் நம்ம. ஆவ்ருதம் ஞானம் ஏதேன, இவ்வாறாக ஞானம் ஆவிருத்தம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் யாரோட ஞானம் மறைக்கப்பட்டு? ஞானினோ ஞானினகா ஞானம், ஞானிகளோட ஞானம் கூட இந்த மாதிரியான ஆசை குரோதம் இவற்றால் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் நித்திய வைரிணம், அது எப்பொழுதும் நமக்கு எதிரி. ஆசையும் கோபமும் நமக்கு எப்பொழுதும் எதிரின்னு சொல்ல வர. காமரூபேண கௌந்தேய, காமம் தான் சொல்கிற, ஆசை என்பதனால இந்த ஞானம் மறைக்கப்பட்டிருக்கிறது. காமரூபேண கௌந்தேய துஷ்பூரேண அனலேன ச, துஷ்பூரேனா திருப்தி செய்ய முடியாது. எவ்வளோ அனலுக்கு எவ்வளோ எவ்வளோ நீங்கள் புயல் போடணும் எல்லாம் எரிஞ்சுட்டே தான் இருக்கும். அதான் அதை திருப்திப்படுத்த முடியாது. துஷ்பூரேணா லனேன ச எப்படின்னா இந்த மாதிரி இந்த காமங்கிறது இருக்கே, காமத்தை பற்றி தான் சொல்கிறார். இந்த காமம் என்கிறது இருக்கிறதே, காம ரூபம் இருக்கிறதே, அது அதுக்கு எவ்வளோ சாப்பாடு போட்டாலும் போகாது, அதை திருப்தி பண்ண முடியாது. துஷ்பூரேண அது திருப்தி செய்ய முடியாது. பூரா ஆயிடுத்துன்னு சொல்ல முடியாது அதை. துஷ்பூரேண அனலேனச்ச, இந்த காமங்கிறது நெருப்பு போன்றிருக்கிறது. அது ஞானிகளுடைய ஞானத்தையும் மறைக்கிறது. ஆகையினால் இவைகள் நமக்கு நித்திய வைரிணம், எப்பொழுதும் நமக்கு பகை, நமக்கு எப்பொழுதும் எதிரி. நம்ம ஞானத்தை பயன்படுத்தப்படாமல் செய்கின்றவைகள் எல்லாம் தான் நமக்கு எதிரி. இவ்வாறாக நாம் மூன்றாவது அத்தியாயமான காமயோகத்தை நிறைவு செய்கிறோம். இதில் நாம் மூன்றாவது, 22வது, 27வது, 37வது, 38வது, 39வது ஸ்லோகங்களை பார்த்திருக்கிறோம். முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.